நான் முன்னாள் மாநில தலைவர் என்பதையோ, நான் அடிப்படையில் பல பதவிகளை பெற்று அந்த நிலைக்கு வந்தேன் என்பதையோ, இரண்டு முன்னாள் ஆளுநர் என்பதை யாரும் மறந்துவிட முடியவில்லை.
நான் சங்கீத கலாபூஷன் சித்தூர் சின்னமணி பேசுறேன். சிங்கப்பூர்ல இருந்து தான் பேசுறேன்.
திறமை நிச்சயமாக என்னிடம் இருக்கிறது, வலிமையும் என்னிடம் இருக்கிறது, நேர்மை என்னிடம் இருக்கிறது. எல்லாவற்றையும் நான் பெருமையாக கருவது எனது உழைப்பு, எனது நேர்மை.
வர்ற ஏழாம் தேதிக்கு அப்புறம் புதன் திசை ஆரம்பிக்க போகுது. அதுக்கப்புறம் இந்த ஜாதகக்காரன் எங்கேயோ போயிருவான் சார்.
தமிழகத்தில் நிச்சயமாக தமிழிசை ஒரு ஆளுமையாக பாஜகவை ஆட்சிக்கு கொண்டு வருவதில் மிகப்பெரிய பங்காற்றக்கூடிய.
ஐம்பத்தி நாலு வயசுல இவனுக்கு சுக்கிர தசை வருது. அந்த நேரத்துல இவன் நம்ம நாட்டுக்கு பிரதம மந்திரியா வர்றது கூட வாய்ப்பு இருக்கு.
இப்ப நீங்களே என் ஆளுநர்ல அங்க பார்த்திருக்கீங்க, அங்க உள்ள வசதிகள், வாய்ப்புகள் அவையெல்லாம் விட்டுட்டு வரேன்னா அதுக்கு எவ்வளவு பெரிய மனது இருக்க வேண்டும் என்பதை மக்கள்.
இவருக்கு கோடிக்கணக்கான செல்வங்கள் என்ன, மாலைகள் என்ன, மரியாதைகள் என்ன, அப்படி வாழ்வார் கடைசி காலங்கள்ல.
இந்த இது நடந்துட்டு இருக்கும்போது அமித்ஷா அவர்கள் நம்ம ஆந்திர மேடையில உங்களை கூப்பிட்டு பேசின ஒரு காட்சியும் வைரல் ஆயிருந்துச்சு, எல்லோரும் பார்த்திருந்தாங்க. என்ன நடந்துச்சு உண்மை தெரிஞ்சு?
இல்ல, அது நான் ஒண்ணுமே நடக்கல.
எஸ்.
பேட்டரி போடல
போடல.
ஏதாவது நடந்தா தானே ஏதாவது சொல்ல முடியும். அவரு அவரு இல்ல, அவர்.
கை துணியெல்லாம் இப்படி இருந்ததும் இங்க
பாரு ஓட்டம், மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம்.